வணக்கம், அம்புட்டு பேரு நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு நாம பார்க்க போற விஷயம் என்னன்னு கேட்டா, அட சும்மா ஏதோ கதை பாட்டு இல்லைங்க. ஒரு சில பேரோட வாழ்க்கையையே அல்லாடி போக வச்ச ஒரு நிஜமான பயங்கரமான விஷயம். உங்க ரத்தத்தையே சில்லுன்னு ஆக்கிடும் ஒரு நிஜ சம்பவத்தை. இந்த வீடியோவை நீங்க பார்க்க ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு நிமிஷம் உங்களை சுத்தி பாத்துக்கங்க. தனியா தான் இருக்கீங்களான்னு. ஆமாங்க, மக்களையே நடுங்க வச்ச ஒரு சம்பவம் இது. கேட்டா உங்க ரத்தமும் உடம்புக்குள்ளேயே உறைஞ்சு போயிடும். இது எங்க நடந்ததுன்னா, தெலுங்கானால ஒரு சின்ன பஞ்சாயத்து கிராமத்துல 2005வது வருஷம் கோடை காலத்துல நடந்தது. அந்த கிராமத்துல ஒரு விவசாயி குடும்பம் இருக்காங்க. அவங்க கணவன் மனைவி புள்ள குட்டிங்கன்னு சந்தோஷமா ஒரு குறையும் இல்லாம வாழ்ந்து வந்தாங்க. அவங்களுக்குன்னு ஒரு பெரிய பழைய காலத்து வீடு இருக்கு. அந்த வீட்டை அவங்க ரொம்ப சுத்தமா பளபளன்னு வச்சிருந்தாங்க. வெளியே இருந்து பார்க்க அது ரொம்ப அமைதியா இருக்கிற மாதிரி தான் தெரியும். ஆனா அன்னைக்கு ராத்திரி அந்த அமைதியே ஒரு பெரிய பேய் கனவா மாறிப்போச்சு.
ஒரு நாள் ராத்திரி நிலா வெளிச்சம் வீட்டு ஜன்னல் வழியா பளீர்னு உள்ள அடிச்சுக்கிட்டு இருந்துச்சு. கணவனும் மனைவியும் நிலா வெளிச்சத்திலேயே படுத்து நல்லா தூங்கி இருந்தாங்க. நடு ராத்திரி நல்ல தூக்கத்துல இருக்கும்போது திடீர்னு அவங்க குழந்தை அழுதுச்சு. குழந்தைக்கு உடம்பு சரியில்லைன்னு தெரிஞ்சதும் அம்மாவுக்கு ஒரே பதட்டம். நேரங்காலம் பார்க்காம குழந்தைய தூக்கிக்கிட்டு பக்கத்துல இருந்த ஆஸ்பத்திரிக்கு போலான்னு நினைச்சிச்சு. ஆஸ்பத்திரிக்கு நடந்துதான் போகணும். கணவன் அவளை வழி அனுப்பி வச்சுட்டு, நீ சீக்கிரம் வா, நான் குழந்தைய பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டு உள்ள போய் படுத்திருந்தாரு.
அவ குழந்தைய தூக்கிக்கிட்டு இருண்ட கிராமத்து ரோட்ல நடந்து போய்கிட்டு இருந்தா. சுத்தி வெறும் இருட்டுதான். ஆனா அவளுக்கு பயமே இல்ல. அவ ஒரு தைரியமான பொண்ணு. போற வழியில ஒரு பெரிய ஆலமரம் இருந்துச்சு. அந்த மரம் பார்க்கவே ரொம்ப பயங்கரமா இருந்துச்சு. சரி, சீக்கிரம் ஆஸ்பத்திரிக்கு போய் குழந்தைய காட்டிட்டு வந்துடலாம்னு நினைச்சுக்கிட்டு அந்த ஆலமரத்தை கடந்து போனான்.
ஆனா அந்த மரத்தை அவ கடக்கும்போது ஒரு வித்தியாசமான குரல் அவளை கூப்பிட்டுச்சு. அம்மா அம்மான்னு மெல்லமா ஒரு சத்தம் வந்துச்சு. அவளுக்கு தலைக்கு மேல ஒரு திகில் சில்லுன்னு இறங்குச்சு. யார் அது? நீ திரும்பி பார்த்தா அங்க அந்த ஆலமரத்தடியில ஒரு வெள்ளை சேலையில ஒரு பொண்ணு நின்னுகிட்டு இருந்துச்சு. அந்த பொண்ணு பார்க்கவே ரொம்ப பயங்கரமா இருந்துச்சு. அவ மறுபடியும் கூப்பிட்டா, அம்மா எங்க போற நீ கேட்டா. அவ பயத்துல அப்படியே செல மாதிரி நின்னு போயிட்டா. பதிலையே சொல்லல. எங்க போறேன்னு கேக்குறேன், பதில் சொல்லு. நான் அந்த குரல் கோவமா கேட்டுச்சு. அவளுக்கு தலை சுத்துச்சு. ஆஸ்பத்திரிக்கு, குழந்தைக்கு உடம்பு சரியில்லைன்னு தடுமாறி கொண்டே சொன்னா. சரி, நான் உனக்கு உதவுறேன், என் கூட வா. நான் அந்த பொண்ணு ஒரு வித்தியாசமான சிரிப்புடன் சொல்லுச்சு.
அவ பயந்து போயிருந்தா. ஆனா குழந்தைய காப்பாத்தணுங்கிற ஒரே எண்ணத்துல அந்த பொண்ணு பின்னாடியே போனா. அந்த பொண்ணு அவளை ஒரு அடர்ந்த காட்டுக்குள்ள கூட்டிட்டு போச்சு. அங்க அந்த அடர்ந்த காட்டுக்குள்ள ஒரு சின்ன குடிசை இருந்துச்சு. இதுதான் ஆஸ்பத்திரி, வா உள்ளன்னு அந்த பொண்ணு சொல்லுச்சு. அவ பயந்து போயிருந்தா. ஆனா குழந்தைய நடச்சு வேற வழி இல்லாம உள்ள போனா. உள்ளே ஒரு வயசான பாட்டி உட்கார்ந்திருந்தாங்க. அவங்க அவளை பார்த்து, வா உட்காருன்னு சொன்னாங்க. அவளும் உட்கார்ந்தா.
உன் குழந்தைக்கு என்னாச்சுன்னு பாட்டி கேட்டாங்க. உடம்பு சரியில்லைன்னு அவ சொன்னா. பாட்டி குழந்தைய பார்த்தாங்க. அவங்க கண்ணுல ஒரு வித்தியாசமான வெறி இருந்துச்சு. கவலைப்படாதே, நான் சரி பண்ணிடுறேன்னு சொன்னாங்க. பாட்டி ஏதோ ஒரு மந்திரத்தை சொல்லுச்சு. நம்பவே முடியாத அளவுக்கு குழந்தைக்கு உடம்பு சரியாகி போச்சு. அவளுக்கு ஒரே சந்தோஷம். நன்றின்னு சொல்லிட்டு குழந்தைய தூக்கிக்கிட்டு கிளம்புனா. அம்மா, எங்க கூடவே தங்கிட்டு போன்னு பாட்டி சொன்னாங்க. அவளுக்கு மறுபடியும் பயமா இருந்துச்சு. இல்ல, நான் போகணும்னு சொன்னா.
சரி, நீ போ, ஆனா ஒரு விஷயத்த மட்டும் நல்லா ஞாபகம் வச்சுக்கோன்னு பாட்டி ஒரு இறுக்கமான குரல்ல சொன்னாங்க. என்னதுன்னு அவ கேட்டா. இந்த காட்டுக்கு நீ திரும்பி வரக்கூடாதுன்னு பாட்டி சொன்னாங்க. அவ தலையாட்டிட்டு குழந்தைய தூக்கிக்கிட்டு மின்னல் வேகத்துல அந்த இடத்த விட்டு ஓடி போனா. அவ வீட்டுக்கு போனதும் கணவர்கிட்ட நடந்த அம்புட்டு விஷயத்தையும் மூச்சு வாங்க வாங்க சொன்னா. அவருக்கு ஒரே பயமா இருந்துச்சு. நீ பயப்படாத, நான் உன் கூட இருக்கேன்னு சொன்னாரு. அவளுக்கு அன்னைக்கு ராத்திரி நடந்த சம்பவம் ஒரு கெட்ட கனவு மாதிரி இருந்துச்சு. மறுநாள் காலையில அவ அந்த ஆலமரத்தை பார்த்தா. அங்கே அந்த பொண்ணும் இல்ல, குடிசையும் இல்ல. என்ன நடந்ததுன்னு அவ ஒரே குழப்பத்துல நின்னு இருந்தா. அப்போ அவ கணவர் வந்தாரு. நீ பயப்படாத, அது ஒரு கெட்ட கனவுன்னு சொன்னாரு. ஆனா அவ நம்பவே இல்ல. அவளுக்கு அந்த ஆலமரம் பார்க்கவே ரொம்ப பயங்கரமா இருந்துச்சு.
அவ அன்னைக்கிலிருந்து அந்த ஆலமரத்தை கடந்து போகவே இல்ல. அந்த ஆலமரம் அவளுக்கு ஒரு பயங்கரமான கனவை இல்ல ஒரு நிஜமான திகில் அனுபவத்தை ஞாபகப்படுத்தி வச்சுச்சு. அது வெறும் கனவுதானா, இல்ல ஏதோ அமானுஷ்ய சக்தியோட வேலையா? இந்த கேள்விக்கு அவகிட்ட பதில் இல்ல. அந்த கிராமத்து மக்கள்கிட்டையும் பதில் இல்ல. ஆனா ஒண்ணு மட்டும் உண்மை, அந்த ஆலமரம் இன்னைக்கும் அந்த கிராமத்துல ஒரு மர்ம பகுதியா, திகில் கதைகளை சொல்ற சாட்சியா நின்னுகிட்டு இருக்கு. இது மாதிரி இன்னும் நிறைய நிஜமான திகில் அனுபவங்களை பார்க்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அடுத்த வீடியோல சந்திப்போம். அதுவரை பாதுகாப்பாருங்க.